السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தின் முதல் தராவீஹ் பயானை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, அருமை தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அவர்களின் இந்த தராவீஹ் தொழுகையும் மற்ற இபாதத்தையும் ஏற்று மன்னிப்பை வழங்குவானாக. ஆமீன். நாம் அதிகமாக கேட்ட பிரார்த்தனை, யா அல்லாஹ் எங்களுக்கு சாபான் மாதத்திலேயும் ரஜப் மாதத்திலேயும் சாபான் மாதத்திலேயும் பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைவை என்பதாக துவா கேட்டோம். அல்லாஹ் அதை அங்கீகரித்து புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நம்மவர்களை ஹயாத்தாக ஆக்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் என்பது ஒரு பொக்கிஷம். இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய இபாதத்தை அல்லாஹ் தாலா ஏற்கிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன்சாம ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. எந்த ஒரு மனிதர் இந்த ரமலான் மாதத்தில் ஈமானோடும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை ஆதரவு வைத்தும் நோன்பு வைப்பாரோ அவருடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா முன் செய்த பாவத்தை மன்னிக்கிறார். ஆனால் கண்டிஷன், ஈமான் இருக்கணும். நம்மை படைத்தது அல்லாஹ் என்பதாக நம்பணும். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதாக நாம் நம்பணும். இந்த ரமலான் மாதத்தில் பகல்ல நான் நோன்பு வைக்கிறேன், பசித்திருக்கிறேன், தாகித்திருக்கிறேன், அதிகமாக வணங்குகிறேன், ரப்பே எனக்கு நீ நன்மையை தருவாயாக என்பதாக ஒரு ஆசையோடு இருக்கணும். அப்படி இருந்தால் அல்லாஹ் தஆலா அவர் முன் செய்த பாவத்தை மன்னிப்பான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்.
அப்படிப்பட்ட மன்னிப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. இன்று ஓதப்பட்ட சூரத்துல் பக்கரா, அதில் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நாம் பார்க்கலாம். அந்த சூறாவிற்கு குர்ஆன் ஷரீஃபில் மிக பெரிய சூரா. அந்த சூறாவின் பெயர் அல் பக்கரா, பசு. பக்கரா என்று இந்த சூறாவிற்கு பெயர் வருவதற்குண்டான காரணம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். அந்த உம்மத் இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலர்களிடத்திலே சில பிரச்சனை ஏற்பட்டால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் வந்து தீர்வு காணுவார். அவருடைய வழமை. ஒரு முறை ஒரு நபர் என்ன செய்தார்? ஒருவரை சித்தப்பாவை கொலை செய்து விட்டார். கொலை செய்துவிட்டு ஒரு வீட்டிலே, ஏதோ ஒரு வீட்டிலே அவரை போட்டுவிட்டு சென்று விட்டார். மறுநாள் பேசுறாங்க, இவர் யாரையும் கொன்றுட்டார், யாருன்னு தெரியலை என்பதாக பேசிட்டு இருக்கிறார். எவர் கொலை செய்தாரோ அவரே கிளப்புறார், யாருன்னு தெரியல, இவர் கொலை செஞ்சிட்டாங்க என்பதாக. உடனே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசுறாங்க, இதை கண்டுபிடிக்கணுமே, என்னன்னு தெரியல, ஆனால் நம்ம இதற்கு தீர்வு நபி என்பதாக சொல்றாங்க, அல்லாஹ் இருக்கிறான் என்பதாக சொல்றாங்க, அப்படிப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தே நாம் முறையிடுவோம், இந்த கொலையை செய்தது யார் என்பதாக கேட்போம் என்பதாக ஒரு முடிவுக்கு வந்து மூசா நபியிடம் வராங்க. வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்த செய்தி வந்த உடனே அவங்க யார்கிட்ட சொல்லுவாங்க? அல்லாட்ட சொல்றாங்க. கொலை செய்தது யார் என்பதாக தெரியவில்லை, யா அல்லாஹ் இதை கண்டுபிடிக்கணும், வழி என்ன என்பதாக கேட்கிறான். உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். வ இத் கால மூசா லிகௌமிஹி இன்னல்லாஹ யாமுருக்கும் அன் தத்பஹு பக்கரா. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? அந்த மக்களிடத்திலே ஒரு பசுமாட்டை அறுக்க சொல்லுங்கள், அப்படி அறுத்துட்டா தீர்வு வந்துவிடும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லிவிட்டால் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி கேட்கக்கூடாது. அதுதான் ஈமான்.
உடனே அவங்க என்ன சொல்றாங்க? காலு அத்தத்தஹிதுனா ஹுசுவா, எங்களை என்ன நீங்க கேலி செய்றீங்களா, கிண்டல் பண்றீங்களா என்பதாக அந்த கூட்டம் கேட்கிறது. மூசா நபி ஒரு பதில சொல்றான். கால அஊது பில்லாஹி அன் அகூன மினல் ஜாஹிலி. இதை கேட்ட உடனே நான் மடையராக இருப்பதிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக சொல்றான். நீ கேலி என்பதாக சொல்வது நல்ல மனிதர் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. ஒரு ஜாஹில், ஒரு முட்டாள் சொல்லுகின்ற வார்த்தையை நீ சொல்றீங்க. உங்களை போன்று இருப்பதை நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக சொல்றான். உடனே அவங்க என்ன சொல்றாங்க? காலு லனா ரப்பக யுபையின் லனா, சொல்லக்கூடிய வார்த்தையே வேறு, உன்னுடைய ரப்பிடத்துல கேளு என்பதாக கேட்கிறான். ரப்பிடத்துல கேளு என்றாலே உங்களுக்கு ரப்பும் எனக்கு ரப்பும் அல்லாஹ் என்ற ஈமானோடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? மூசா நபியை பார்த்து உன்னுடைய ரப்பிடத்திலே கேளு, அது எப்படி இருக்கும், எது மாதிரி உண்டான பசுமாட்டை அறுக்கணும் என்பதாக கேளுங்க. உடனே அல்லாஹ் சொல்கிறான், எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னஹா பக்கரத்துன் லா ஃபாரின வலா பிக்ருன் அவானுன் பைன தாலிக ஃபஃஅலு மா துஅமரும். பசுமாடுன்னா அடுத்த வேண்டியதானே, எப்படி என்னன்னு கேட்கின்ற பொழுது ரொம்ப சின்ன கன்றாகவும் இருக்காத, ரொம்ப வயது முதிர்ந்தும் இருக்காத, ஒரு நடுத்தரமா இருக்கணும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான். தேவையில்லாத கேள்வி கேட்டதால் அல்லாஹ் தஆலா சுமையை ஏற்படுத்துகிறான். ஏற்படுத்தி இதை நீங்க அல்லாஹ் ஏவிருக்கிறான் செய் என்பதாக மூசா நபி சொல்றாங்க. மேலும் கேட்கிறாங்க, காலத்து லனா ரப்பக யுபையின் லனா மா லௌனஹா, ஆனா அந்த பசுமாட்டோட கலர் என்ன என்பதாக கேள்வி மேல கேள்வி. உடனே அல்லாஹ் சொல்கிறான், கால இன்னும் யகூலு இன்னஹா பக்கரத்துன் சஃப்ரா, ஒரு மஞ்சள் நிறம் அதை போன்று இருக்கணும். ஃபாக்கிஉன் லௌனஹா தசுர்ருன் நாதிரி, மஞ்சள்டா பார்ப்பதற்கு பளிச்சுன்னு இருக்கணும், பார்ப்பதற்கு கவரணும், பரவசம் அடையணும், அது மாதிரி உண்டான மஞ்சள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மேலும் மேலும் அவர்கள் கேட்கின்ற பொழுது விதி அதிகரிக்கிறது, அவர்களுக்கு உண்டான ஷரத்து அதிகமாக அல்லாஹ் தஆலா போட்டுக்கொண்டே இருக்கிறான். அது மாதிரி உண்டான காளை மாடு எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாட்டை அவர்கள் காலத்தோட ரப்புகை பையில் என்ன மாஹி இன்னல் பக்கர தஷாபஹ அலைனா, அப்புறமா தான் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இந்த சொல்லக்கூடிய பசு வந்து எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, எங்கே போய் தேடுறது, இதை மாதிரி கிடைக்கலையே என்பதாகவும் கேட்குறான். ஒன்னா ஒரு வார்த்தை சிலர் சொன்னாங்களா, இன்னா இன்ஷா அல்லாஹ் மஹதுதும், சரி இப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான், இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு கிடைக்கும் என்பதாக ஒரு வார்த்தையும் சொல்லிவிட்டார்கள் அந்த கௌமில சிலர். சொன்ன உடனே ஒரு தோல் பை நிறையாக தங்க காசை கொடுத்து அந்த மாட்டை வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அறுக்க சொல்றாங்க. அறுத்து அதனுடைய இரத்தத்தை ஏற்கனவே கொலை செய்யப்பட்டார் மூத்தப்பட்டார்ல, அவருடைய மேல தேய்க்கிறாங்க. தேய்ச்ச உடனே உயிர் வந்து விட்டது. உயிர் வந்த உடனே சொல்கிறார், என்னுடைய சகோதரன் மகன்தான் கொன்றான் என்பதாக உண்மையை சொல்லிவிட்டார். அவர் ஏன் கொன்றார்? அவருக்கு பிள்ளை இல்லை, அவருடைய சொத்துலாம் நமக்கு வந்துடும் என்பதாக ஒரு பேராசையின் காரணமாக கொலை செய்து விட்டார். ஆகவே அதை கண்டுபிடிப்பதற்குத்தான் அல்லாஹ் தஆலா இந்த பசுவை அறுக்க சொன்னான். இதுதான் இந்த சூறாவுக்கு பெயராக வந்திருக்கிறது, அல் பக்கரா. ஆரம்பமாகவே யாருக்குமே எதுவுமே தெரியாது என்று நீ செய்து விடாதே, எப்படியாவது அல்லாஹ் தஆலா அதை வெளியில் கொண்டு வந்து விடுவான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு முன்பு நடந்த சம்பவம் இது. இதை அல்லாஹ் தஆலா நபிக்கு சொல்லி காட்டுறான். மேலும் கேள்வி மேலே கேள்வி வந்து அந்த பசு எங்குமே கிடைக்கவில்லை. கடைசியாக அவர் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்ற வார்த்தையை சொன்னதால் ஏதோ ஒரு இடத்தில் அந்த பசு கிடைத்தது என்ற செய்தியும் இதன் மூலம் நமக்கு வருகிறது. இப்போ ரசூல்லா உம்மத் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கூட்டம் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லாமல் இருந்திருந்தால் அவர்களுக்கு அதுபோல் உண்டான பசு கிடைத்திருக்காது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக இதோடைய தொடர்ச்சி எல்லாமே எதை சொல்கிறது?
எதையும் யாருக்கும் தெரியாது என்று செய்து விடாதே. நன்மையாக இருந்தாலும் சரி, அது நல்லது, அல்ஹம்துலில்லாஹ். தீமையாக இருந்தால் என்றோ ஒரு நாள் அது வெளியில் கொண்டு வரப்படும் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. மேலும் எது நமக்கு கிடைக்காது என்பதாக நினைக்கிறோமோ இன்ஷா அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்பதும் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக நமக்கு பல படிப்பினைகளை வைத்திருக்கிறான். குர்ஆனை பகலில் ஓதி அதன் பிரகாரம் அமல் செய்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்ம அனைவரின் பாவத்தை மன்னித்து புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து இபாதத்துகளையும் ஏற்று அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆ. اللهم صل على رسولك سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم صرفنا من تقوى جميع أهل العافية وارزقنا الجنة يا رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم باعد بيننا وبين خطايانا كما باعدت بين المشرق والمغرب. اللهم لا تفتنا ببعدك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
இன்ஷா அல்லாஹ் சுபஹ் தொழுகை ஜமாத் 5:30க்கு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.